Season two திருப்பி.
ஆ?
உங்களை அடுத்த சிவகார்த்திகேயன் சொல்லலாமா?
அடுத்த சிவகார்த்திகேயன் என்ன
கேட்டீங்க.
அவரும் விஜய் டிவில இருந்து வந்தாரு. நீங்களும் விஜய் டிவில இருந்து.
Correct sir. அவரோட வந்து அவர் ஆங்கரா இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப எங்கேயோ போயிட்டாங்க.
நீங்களும் அப்படிதான் வந்தீங்க.
நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். எனக்கு என்னன்னா, ஆமாங்க சார்,
நீங்களும் கலக்கும் யார் மூலியமா தான் வந்தீங்க. விஜய் டிவி தான் உங்களுடைய பிளாட்ஃபார்ம். அதை தொடர்ந்து இப்போ வந்து திரையில வந்து நீங்க வந்து இப்பயும் வந்து பெண்கள் எல்லாருமே வந்துட்டு அந்த பொண்ணுங்க எல்லாம் வரும்போது ஏய் நம்ம இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா.
ஆமா,
குரேஷி எங்க குரேஷி எங்க உங்களை தான் தேடினாங்க. அப்ப கண்டிப்பா உங்களை அடுத்த சிவகார்த்திகேயன் சொல்லலாமா?
அது எனக்கு தெரியல சார். நான் வந்து டெலிவிஷன்ல பண்றதுனால அந்த ஷோக்கான ஒரு ஃபேன்ஸ் கிரேஸ் அவங்க கிட்ட இருக்கு இப்போதைக்கு.
இல்ல
பட் சினிமால வந்து இப்பதான் நான் வந்திருக்கேன். நான் நிறைய கத்துக்கணும். ஆஹ் கொடுக்குற கேரக்டரை ஃபர்ஸ்ட் நல்லா பண்ணணும். அது மட்டும் தான் என் மைண்ட்ல இருக்கு. நீங்க அடுத்த என்ன இது
இல்ல இல்ல நான் என்னன்னா, ஏங்க நான் நான் அவரோட நடிச்சு இந்த மிடில் கிளாஸ்ல பண்றப்ப இப்ப சினிமாவுக்குன்னு ஒரு பேத்தன் இருக்கு நடிப்பு அப்படின்றது. இப்ப ஸ்டேஜ் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கு. ஏன்னா ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நம்ம அந்த க- இடத்துல என்ன வேணாலும் கவுண்டர் போட்டு எது வேணாலும் மாத்திக்குவோம். சினிமான்றது அந்த வரையறைக்குள்ள இயக்குனர் சொன்ன கதாபாத்திரத்தை உள்வாங்கி அதை பிரதிபலிக்கிறது தான். அது அவ்வளவு மெனக்கடல் இவர்கிட்ட இருக்கு, அஹ் இவர்கிட்ட இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன், ஒரு நல்ல இடத்துக்கு வருவோம். அப்படி நல்ல ஹார்ட் ஒர்க் பண்றாரு. நான் இவரை வச்சுட்டுன்னு பேசணும் இல்லை, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்கு. கண்டிப்பா தமிழ் சினிமால ஒரு சொல்லிடுறா
வேணாம்.
சொல்லுங்க.
அவரே ஏதோ சொல்லி எடுத்துக்க.
பெரிய ஹீரோ வர வாய்ப்பு இருக்கு.
அதுதான் நான் கேட்டேன். சிவகார்த்திகேயன் கேட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, தப்பு கிடையாது.
அவர் அவரை ஹீரோனா சொல்ல மாட்டார். அடுத்த ஆளுங்கெல்லாம் தைரியமா சொல்ல வாத்தவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
விஜய் சூர்யா, வந்து நீ அவங்கள யாருன்னு அவங்களுக்குள்ள நீ யாரை வந்து உங்களுக்கு போட்டியே
ஆஹ்
போட்டி
அப்படிலாம் இல்ல,
விஜய் சூர்யா சார் கூட எல்லாம் போட்டி போட முடியுமா? ஏன்னா இல்ல, இல்ல, அதான்.
அவங்களுக்கு இணையாக
இதை இணையான அப்படின்னு சொல்ல முடியாது. ஆஹ் இப்ப விஜய் சூர்யா மாதிரி அவர் ஒரு ட்ராக்கு, காளி வெங்கட் சார் அவர் ஒரு ட்ராக்கு, நம்ம ஒரு ட்ராக்கு. இப்போ விஜய் சூர்யா பார்த்தாலாம் நான் வந்தவன், படம் பார்த்து வந்தவன். அவர் இப்போ டான்ல நடிக்கும் போதெல்லாம் நான் வெ- வெளியே பக்கத்துல நின்று ரசிச்சவன். என்ன பண்றாரு, எவ்வளோ எப்படி, என்ன ஒவ்வொரு ரியாக்ஷன் எப்படி பண்றாரு, ஃப்ரேம் தகுந்த மாதிரி என்ன பண்றாரு அப்படின்னு நான் இப்போ இங்கே எடுத்தாருன்னா நான் ஏற்ற மாதிரி பார்த்து ரசிச்சவன். ஆஹ் ஆளுக்கு ஒரு பேத்தன் இருக்கு. அதனால போட்டி ஈட்டியெல்லாம் கிடையாது. நான் அவங்களுக்கு கீழே தான். என் இது வந்து எப்பயும் போல ஒரு முனிஷ்காந்தா ஒரு காமெடியனா எல்லாத்தையும் மகிழ்ச்சின்றதா என்னோட பெரிய ஆசையே.
சரி, எத்தனை படம் நடிச்சிருக்கீங்க சார்?
நான் என்னல சார், நான் என்னல, ஆமா என்னல கணக்கில்லா அப்படின்னு சொல்ல என்னல நான் சரி
கணக்கில்லாம நடிச்சிட்டீங்க.
என்ன மாட்டாரு.
அப்படி அது
வாங்குற சம்பளத்தை கரெக்டா எண்ணி
பத்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுல எட்டு படம் கண்டிப்பா முனிஷ்காந்த் இருப்பாரு.
பத்து எட்டு படம்லாம் ரொம்ப ஓவரு, நாலு படம் இருக்கேன். ஆமா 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 இருக்கேன் சார், இருக்கேன்.
நாலு படம் இருக்கீங்க.
என்னல
அந்த ரகசியம் என்ன சார்? அந்த ஈர்ப்பு, அந்த ஈர்ப்புடைய ரகசியம் என்ன?
ரகசியம்லாம்
கேரக்டர் பண்றாரு.
அது ரகசியமா இல்லை சார், பிடிக்குது எழுதுறாங்க. அதாவது டைரக்டர்ஸ் தான் அது நன்றி சொல்லணும். எழுதும் போது வந்து நம்ம பேரை வச்சு எழுதுறது வரையும் ஏதோ நம்ம ஒழுங்கா அவங்களுக்கு சொல்றதை செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்றத நான் நம்புறேன். அதனால தான் கூப்பிடுறாங்க. அந்த எழுதும் போதே வந்து முனிஷ்காந்த் இந்த கேரக்டர் வேணும் அப்படின்னு கூப்பிடும் போது, அதனால டைரக்டர்ஸ் தான் பெரிய நன்றி சொல்ல சொல்றேன். அவங்க சொல்ற மாதிரி நான் வந்து இயங்குறேன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ரகசியம் நினைக்கிறேன்.